ஆட்சியை பிடிக்கத்தான் கட்சி ஆரம்பித்தாரா vijay அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்ப நமக்கு எழுந்திருக்குது. வாங்க விரிவா பார்க்கலாம். vijay ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கட்சி ஆரம்பிச்சிருந்தா இந்நேரத்துக்கு கட்சியின் அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்குவதிலும் தனக்கு அடுத்த நிலையில் கட்சியின் அமைப்புகளில் அரசியல் அனுபவம் வாய்ந்த திறமையான நபர்களை அமர்த்துவதிலும் சம்பிரதாயத்துக்கு வரமாட்டேன் அப்படின்னு பஞ்சு டைலாக் பேசாம இந்நேரம் களத்துக்கு வந்து மக்களை சந்திச்சு அவர்களுக்காக போராட்டம் நடத்துவதிலும் கவனம் செலுத்தியிருப்பாரு. முதல் தேர்தலிலேயே முதலமைச்சர் அப்படிங்கிறது சினிமா கற்பனைக்கு வேண்டுமானால் கதையாகலாம், களத்துல வந்து நிஜமாகாது அப்படின்னு vijayக்கு தெரிந்தே இருக்கும். அப்படி இருக்கும்போது முதல் தேர்தலில் தன்னோட பலத்தை நிரூபிப்பதற்கு தான் முன்னுரிமை கொடுத்து அரசியல் பணியை துவங்கி இருப்பாரு. ஆனா முதல் மேடையிலேயே ஆட்சியில் பங்கு, இரண்டாவது மேடையில் தெளிவாக திருமா அறிவித்த பிறகும் விசிக கூட்டணிக்கு வராத விரக்தி பேச்சு, இந்த இரண்டு செய்திகளும் சொல்வது திமுக கூட்டணியை எப்படியாவது உடைக்கணும் அப்படிங்கிறது தான். முதலமைச்சராக வேண்டும் என்று நினைத்தால் தமிழ்நாட்டில் ஆண்ட ஆளும் அதிமுக திமுக ஆட்சிகள் சரியில்லை, இவர்களுக்கு நான் தான் சரியான மாற்று அரசியல் சக்தி அப்படின்னு பேசியிருப்பாரு. இவர் திமுகவை குறிவைத்து அதிமுகவை ஆப்ஷன்ல வைத்து அரசியல் செய்வதை பார்க்கும்போது இது ஏதோ தேர்தலுக்கான பேக்கேஜ் அரசியல் போலதான் தெரியுது. தவெக vijay செய்வதையெல்லாம் பார்க்கும்போது தேர்தலுக்கு முன்பு களத்துக்கு வந்து நேரடியாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டு ஓட்டு பிரிக்கும் டெல்லி ஃபார்முலா அரசியல் போலதான் இருக்குது. எது எப்படியோ ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியுது, vijay இப்போதே எக்ஸ்போஸ் ஆகிட்டாரு, அரசியல்ல எக்ஸ்ட்ரீம் தொட சாத்தியமே கிடையாது அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.